அஸ்ஸலாமு அலைக்கும். Hello friends, welcome to Samayal Manam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முட்டை பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் நெய்யும் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இது கூட ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு அன்னாசிப்பூ, 4 கிராம்பு, 3 ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா இதை பொரிய விட்டுடலாம். இதையெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா செவந்து வதங்கி வரணும். அந்த அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு செவக்க வெங்காயத்தை நம்ம வதக்கிக்கணும். அப்போ தான் பிரியாணிக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இது கூடவே பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். உங்களுடைய காரத்துக்கு தகுந்தபடி பச்சை மிளகா கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா 2 தக்காளியை நல்லா நீளமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி நல்லா வதங்கி வந்துருச்சு. அடுத்ததாக இது கூட சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம சேர்த்துருந்த புதினாவும் மல்லி இலையும் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா காரம் இருக்காது, நல்ல ஒரு கலர் கொடுக்கும் பிரியாணிக்கு, அதுக்காக தான் சேர்த்துருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் உங்களுடைய காரத்துக்கு தகுந்தபடி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துருந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பை வந்து இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம்.
கலந்து விட்டதுக்கப்புறமா மசாலாவை இந்த குக்கரோட எல்லா பக்கத்துலேயும் வந்து சமமாக வந்து பரப்பி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா முட்டையை இதில் உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா நான் 3 முட்டை வரைக்கும் சேர்த்துருக்கேன். நீங்கள் 4 முட்டை கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு முட்டையுமே தனித்தனியாக வேறு வேறு பக்கத்தில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு முட்டை வந்து உடையாமல் வெந்து வரும். முட்டையை வந்து இதில் சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுட்டு குக்கரை வந்து மூடிட்டு ஒரு பக்கம் மட்டும் முட்டையை வேக வச்சு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா முட்டை வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு பக்கமாக வெந்து வந்திருக்கு. இப்போ இன்னொரு பக்கம் வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். முட்டை வந்து உடஞ்சிராமல் கொஞ்சம் மெதுவாகவே வந்து திருப்பி போட்டுக்கோங்க. முட்டையெல்லாம் திருப்பி போட்டதுக்கப்புறமா இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 1 கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 2 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அரிசியை நல்லா கழுவிட்டு 20 நிமிஷம் நான் ஊற வச்சுட்டு தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த அரிசியை வந்து நம்ம இப்போ இதில் சேர்த்துக்கலாம். அரிசியை இந்த மாதிரி நல்லா பரவலாக எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கரண்டி வச்சு இந்த மாதிரி லைட்டாக வந்து மேலாப்பில் கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம முட்டையை உடச்சிட்டு சேர்த்துருக்கறதுனால நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா முட்டை உடஞ்சி போயிடும். இப்போது அரிசியும் தண்ணியும் இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா அடுப்பை வந்து நல்லா மிதமான தீயில வச்சுருங்க. 10 நிமிஷம் மட்டும் இதை அப்படியே விட்டுடலாம். நல்லா இது வெந்து வரட்டும். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா குக்கரை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளோட ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முட்டை பிரியாணி வந்து சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. அரிசியும் பார்த்திங்கன்னா உடையாமல் நல்லா பக்குவமாக வெந்து வந்திருக்கு. முட்டையும் வந்து உடையாமல் சூப்பராகவே வெந்து வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் இதே அளவுகளோட இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. பாய்.